ராதே கிருஷ்ணா. அழகான யமுனா தீரம், ஜோரான மார்கழி மாசம் இது. அங்க தூரத்துல நீங்க பார்க்கறது யமுனா. இங்க கடுகு செடி, இந்த மஞ்சள் பூ, இது அழகான கோமாதா. தோ இதுதான் 5000 வருஷம் பழமையான கதம்ப விருட்சம், கேளி கதம்ப விருட்சம் அப்படின்னு இதுக்கு பெயர். என்ன விசேஷம் தெரியுமா? இங்க பாருங்க, நிறைய அங்கங்க துணி துணியா கட்டி தொங்க விட்டுருக்காளா. இந்த கோபிகைகள்லாம் மார்கழி மாசத்துல யமுனையில குளிச்சுட்டு விடியற் காலம்பர ஜம்முன்னு காத்தியாயினி விரதம் இருந்தார்கள் இல்லையா? அப்படி காத்தியாயினி விரதம் இருந்த பொழுது ஜோரா கடைசி நாள், கிட்டத்தட்ட போகி அன்னைக்கு கண்ணன் இந்த இடத்துல வந்து இந்த கோபிகைகள்லாம் வஸ்திரத்தை வச்சுட்டு குளிக்க போயிருந்தா இல்லையா, அந்த வஸ்திரங்கள் எல்லாம் இப்படி எடுத்து